ஈர்ப்பு பற்றி நீங்கள் அறிந்திருப்பதாக நினைத்த அனைத்தையும் முற்றிலுமாக மாற்றும் ஒன்றை நான் உங்களுக்குச் சொல்லுகிறேன். உங்கள் கண்களுக்கு முன்பாக ஒரு அமைதியான போர் நடந்து கொண்டிருக்கிறது. பார்வைகள், உடல் மொழி மற்றும் பேசப்படாத சோதனைகளின் மறைக்கப்பட்ட போர். பெரும்பாலான ஆண்கள் அதை உணராமலேயே தோல்வியடைகிறார்கள். ஆயிரக்கணக்கான தொடர்புகளை பகுப்பாய்வு செய்வதிலும் நடத்தை உளவியலை படிப்பதிலும் நான் பல ஆண்டுகளாகச் செலவிட்டேன். மேலும் ஒரு பெண் உங்களிடம் உண்மையிலேயே ஆழமாக வெறி கொண்டிருப்பதை வெளிப்படுத்தும் இரண்டு மறுக்க முடியாத அறிகுறிகள் இங்கே உள்ளன. கிட்டத்தட்ட அமைதியற்ற பகுதி. இப்போதே இந்த தருணத்தில் உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெண் உங்களுக்கு இந்த சமிக்ஞைகளை அனுப்பலாம். அவள் உங்கள் சக ஊழியராகவோ, உங்கள் தோழியாகவோ, ஒருவேளை ஜிம்மில் இருக்கும் பெண்ணாகவோ இருக்கலாம். நீங்கள் அதை கவனிக்காமல் கூட இருக்கலாம். இந்த அமைதியான அறிகுறிகளை எப்படி படிப்பது என்று யாரும் உங்களுக்கு காட்டாததால் நீங்கள் ஒவ்வொரு நாளும் இந்த வாய்ப்புகளை தாண்டிச் செல்கிறீர்கள். ஆனால் இன்று அது மாறுகிறது. இன்று பெண் ஈர்ப்புக்கான டிகோடர் மோதிரத்தை நான் உங்களுக்கு கொடுக்கிறேன். இந்த வீடியோவை நீங்கள் முடிக்கிற நேரத்தில் நீங்கள் எந்த அறைக்குள் நுழைந்து யார் உங்களிடம் ஈர்க்கப்படுகிறார்கள் என்பதை உடனடியாக அடையாளம் காண முடியும். அவர்கள் சொல்வதன் மூலம் அல்ல, ஆனால் அவர்கள் செய்வதை தடுக்க முடியாததன் மூலம். ஏனெனில் ஈர்ப்பு என்பது ஒரு முடிவு அல்ல, அது உயிரியல் வயரிங். இந்த இரண்டு சமிக்ஞைகளையும் நீங்கள் புரிந்து கொண்டவுடனே ஒவ்வொரு தொடர்புகளையும் புதிய கண்களால் பார்க்க தொடங்குவீர்கள். மேட்ரிக்ஸின் பின்னால் உள்ள குறியீட்டை பார்ப்பது போல. ஸ்டோயிக் ஃபோகஸுக்கு வருக. நான் மைக்கேல். ஒரு தசாப்தத்திற்கும் மேலாக மனித ஈர்ப்பின் பின்னால் உள்ள மறைக்கப்பட்ட உண்மைகளை வெளிக்கொணர நான் என்னை அர்ப்பணித்து வருகிறேன். நீங்கள் எல்லா இடங்களிலும் காணும் மேலோட்டமான தந்திரங்கள் அல்லது மேற்பரப்பு அளவிலான ஆலோசனைகள் அல்ல, ஆனால் நாம் யாரை விரும்புகிறோம், ஏன் என்பதை உண்மையிலேயே வடிவமைக்கும் ஆழமான உளவியல் வடிவங்கள். நான் உங்களுடன் பகிர்ந்து கொள்ளப் போவது பல வருட ஆராய்ச்சி, எண்ணற்ற நிஜ உலக சோதனைகள் மற்றும் முன்னணி நடத்தை உளவியலாளர்களின் நுண்ணறிவுகளை அடிப்படையாக கொண்டது. இது கோட்பாடு அல்ல, இது ஏற்கனவே ஆயிரக்கணக்கான ஆண்கள் தங்கள் வாழ்க்கையில் பெண்களை புரிந்து கொள்ள உதவிய சோதிக்கப்பட்ட, நிரூபிக்கப்பட்ட அறிவு. இதோ உண்மை. பெரும்பாலான ஆண்கள் ஈர்ப்புக்கு குருடர்கள். இது புத்திசாலித்தனமான கோடுகள் அல்லது பிரம்மாண்டமான சைகைகள் பற்றியது என்று அவர்கள் நினைக்கிறார்கள். அவர்கள் அரிதாகவே தோன்றும் வெளிப்படையான அறிகுறிகளுக்காக காத்திருக்கிறார்கள். இதற்கிடையில் பெண்கள் தங்கள் ஆர்வத்தை முற்றிலும் மாறுபட்ட ஒரு வழியின் மூலம் வெளிப்படுத்துகிறார்கள். பெரும்பாலான ஆண்கள் ஒருபோதும் கண்டறிய கற்றுக்கொள்ளாத ஒன்று.
ஆனால் அது இன்றுடன் முடிகிறது. நாம் வார்த்தைகளுக்கு அப்பால் நுண்ணிய வெளிப்பாடுகள், ஆழ்மன உடல் மொழி மற்றும் பரிணாம உளவியல் ஆகியவற்றின் நுட்பமான உலகிற்குள் ஆழமாக செல்கிறோம். நாம் கண்டுபிடிக்கவிருக்கும் இந்த இரண்டு சமிக்ஞைகளும் உலகளாவியவை. அவை கலாச்சாரம், வயது மற்றும் ஆளுமையை மீறுகின்றன. நீங்கள் அவற்றை அடையாளம் கண்டவுடன் நீங்கள் அவற்றை எல்லா இடங்களிலும் பார்க்கத் தொடங்குவீர்கள். காப்பி கடைகளில், வேலையில், உங்கள் நண்பர்கள் மத்தியில் கூட. ஆனால் நாங்கள் அதில் மூழ்குவதற்கு முன் நீங்கள் முக்கியமான ஒன்றை செய்ய வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். இப்போதே அந்த சந்தா பொத்தானை அழுத்தவும். ஏன்? ஏனென்றால் நீங்கள் கற்றுக்கொள்ளப் போவது ஒரு ஆரம்பம் மட்டுமே. இந்த சேனலில் ஒவ்வொரு வாரமும் ஈர்ப்பு, நம்பிக்கை மற்றும் ஆண்மையின் தேர்ச்சியின் உளவியலை நாங்கள் அதிக ஆழமாக ஆராய்வோம். உங்கள் புரிதலை மேம்படுத்துவதில் நீங்கள் தீவிரமாக இருந்தால் நாங்கள் பகிர்ந்து கொள்ளும் ஒவ்வொரு நுண்ணறிவையும் நீங்கள் விரும்புவீர்கள். மேலும் டிகோட் என்ற வார்த்தையுடன் கீழே ஒரு கருத்தை இடுங்கள். ஏனெனில் இந்த வீடியோவுக்கு பிறகு நீங்கள் சரியாக செய்யக்கூடியது இதுதான். நீங்கள் அனுபவிக்கும் ஒவ்வொரு பெண் தொடர்புகளையும் டீகோட் செய்யவும். பெண்களின் நடத்தையை நீங்கள் மீண்டும் ஒருபோதும் அதே வழியில் பார்க்க மாட்டீர்கள். இப்பொழுது ஆரம்பிக்கலாம். அடையாளம் எண் ஒன்று நுட்பமானது, கிட்டத்தட்ட கண்ணுக்கு தெரியாதது. ஆனால் நீங்கள் அதை கவனித்தவுடன் நீங்கள் அதை எப்போதாவது தவறவிட்டீர்கள் என்று நீங்கள் திகைத்து போவீர்கள். எண் ஒன்று, நகல் பூனை விளைவு. உங்கள் வாழ்நாள் முழுவதும் உங்கள் முன் இருந்த இந்த கவர்ச்சிகரமான உளவியல் நிகழ்வை உடைப்போம். நகல் பூனை விளைவு வெறும் மிமிக்ரி மட்டுமல்ல, இது நமது பரிணாம உயிரியலில் கட்டமைக்கப்பட்ட ஒரு முதன்மையான கடினமான எதிர்வினை. ஒரு பெண் உங்களிடம் உண்மையிலேயே ஈர்க்கப்படும் பொழுது அவளுடைய ஆழ்மனம் அவள் உணராத வழிகளில் உங்கள் நடத்தையை பிரதிபலிக்கத் தொடங்குகிறது. இது உங்கள் தோரணையை நகலெடுப்பதையோ அல்லது நீங்கள் அவ்வாறு செய்யும்போது அவள் பானத்தை பருகுவதையோ தாண்டி வெகு தொலைவில் உள்ளது. நாங்கள் ஒரு நுண்ணிய மட்டத்தில் ஒத்திசைவு பற்றி பேசுகிறோம். பேச்சு முறைகள், தொனி, சுவாச தாளம். அவளுடைய சுவாசம் அறியாமலேயே உன்னுடன் ஒத்துப்போகத் தொடங்குகிறது. அவள் கண் சிமிட்டுவது கூட உங்கள் நேரத்திற்கு பொருந்தத் தொடங்குகிறது. அவளுடைய சைகைகளை கவனியுங்கள். நீங்கள் செய்த பிறகு அவள் அவள் முகத்தை தொடலாம் அல்லது அவளுடைய தலைமுடியுடன் விளையாடலாம். இதை கற்பனை செய்து பாருங்கள். நீங்கள் அவளுக்கு எதிரே ஒரு அமைதியான காப்பி கடையில் அமர்ந்திருக்கிறீர்கள். ஒரு விஷயத்தை உணர்த்த நீங்கள் சற்று சாய்ந்து கொள்கிறீர்கள். சில நொடிகளில் அவள் உங்கள் ஆ அறிவியல் இதை ஆதரிக்கிறது.
கலிபோர்னியா பல்கலைக்கழகத்தின் ஆய்வுகள் வலுவான ஈர்ப்பு கொண்ட ஜோடிகள் பிளாட்டோனிக் ஜோடிகளை விட எழுபத்தி இரண்டு சதவீதம் அதிகமாக பிரதிபலிப்பு நடத்தையை காட்டுகின்றன என்பதை காட்டுகின்றன. மேலும் இங்கே ஒரு முக்கிய அம்சம் உள்ளது. அவளுடைய ஈர்ப்பு எவ்வளவு தீவிரமாக இருக்கிறதோ அவ்வளவு வேகமாக அவளது பிரதிபலிப்பு மாறும். அதை எப்படி சோதிப்பது என்பது இங்கே. முதல் சில நிமிடங்களில் அவளுடைய இயல்பான தோரணை மற்றும் பழக்க வழக்கங்களை கவனியுங்கள். பின்னர் வேண்டுமென்றே ஒரு மாற்றத்தை செய்யுங்கள். உங்கள் கைகளை குறுக்காக கட்டி பின்னால் சாய்ந்து பத்து வினாடிகள் காத்திருங்கள். அவள் சரி செய்ய எவ்வளவு நேரம் ஆகும் என்பதை கவனியுங்கள். அவள் பிரதிபலிப்பு வேகமாகவும் துல்லியமாகவும் இருந்தால் அவளுடைய ஈர்ப்பு ஆழமாக ஓடுகிறது. உடனடி ஒத்திசைவு. அப்போதுதான் அவள் ஒரு ஆழ்நிலை மட்டத்தில் முழுமையாக ஈடுபடுகிறாள். ஆனால் பெரும்பாலான ஆண்கள் உணராதது இதுதான். பிரதிபலிப்பு இரண்டு வழிகளிலும் செயல்படுகிறது. நீங்கள் உணர்வு பூர்வமாக அவளுடைய சுவாசம் அல்லது தொனியை பொறுத்து தொடங்கினால், தர்க்கத்தை முழுவதுமாக தவிர்த்து ஓர் ஆழமான உள்ளுணர்வு இணைப்பை உருவாக்குகிறீர்கள். இது ஈர்ப்பு சுற்றுகளை செயல்படுத்துவது போன்றது. தொழில்முறை உதவிக்குறிப்பு: தாமதமான பிரதிபலிப்பை கவனியுங்கள். அவள் முப்பது முதல் அறுபது வினாடிகளுக்கு பிறகு உங்கள் இயக்கத்தை பிரதிபலிக்கும் பொழுது அவள் தன் உணர்வுகளை எதிர்க்க முயற்சிக்கிறாள். ஆனால் உடல் ரீதியாக போரில் தோல்வியடைகிறாள் என்று அர்த்தம். நினைவில் கொள்ளுங்கள், உடல் ஒருபோதும் பொய் சொல்லாது. வார்த்தைகள் உணர்வுகளை மறைக்கக்கூடும், ஆனால் நடத்தை எப்போதும் உண்மையைச் சொல்லும். இப்பொழுது இரண்டாவது அடையாளம், கட்டாய பொறாமை பொறி. பெரும்பாலான ஆண்கள் பெண் உளவியலை முழுமையாக தவறாக புரிந்து கொள்வது இதுதான். அலட்சியம் போல் தோன்றுவது பெரும்பாலும் நீங்கள் காணும் ஆசையின் வலுவான சமிக்ஞைகளில் ஒன்றாகும். இதை பிரிப்போம். ஒரு பெண் உண்மையான உணர்வுகளை பிடிக்கத் தொடங்கும் போது அவளுடைய மூளை ஒரு பண்டைய பாதுகாப்பு பொறிமுறையை செயல்படுத்துகிறது. கட்டுப்படுத்தப்பட்ட பொறாமை சூழ்நிலைகளை உருவாக்குவதன் மூலம் அது உங்கள் மதிப்பை சோதிக்கிறது. இது நனவான கையாளுதல் அல்ல, இது பரிணாம நிரலாக்கம். அவள் உன்னை உண்மையிலேயே விரும்பும்போது அதை செய்வதிலிருந்து அவளால் தன்னை தடுக்க முடியாது. அது எப்படி நடக்கிறது என்பது இங்கே. முதலில் நுட்பமான பின்வாங்கலை நீங்கள் கவனிப்பீர்கள். நீங்கள் ஒரு சிறந்த உரையாடலை கொண்டிருக்கிறீர்கள். பின்னர் திடீரென்று அவள் வேறொரு பெண்ணை அழைத்து வருகிறாள், அல்லது நீங்கள் வேறொருவருடன் பேசுவதை அவள் பார்க்கிறாள். சில நொடிகளில் அவள் தன் கைகளை கடக்கலாம், பின்வாங்கலாம் அல்லது அமைதியாகலாம். பெரும்பாலான ஆண்கள் இதன் பொருள் அவள் ஆர்வத்தை இழந்துவிட்டாள் என்று கருதுகிறார்கள். ஆனால் உண்மையில் அவளுடைய உள்ளுணர்வு நீங்கள் போட்டியிடும் அளவுக்கு அதிக மதிப்புள்ளவரா என்பதை சோதிக்கிறது. பின்னர் ஆய்வு நிலை வருகிறது.
நீங்க ரெண்டு பேரும் நெருக்கமா இருக்கீங்க போல, அல்லது அவள மாதிரி பொண்ணுங்க உங்க மாதிரி தான்னு நான் பந்தயம் கட்டுவேன் என்று அவள் சின்ன சின்ன வார்த்தைகள் சொல்வாள். பெரும்பாலான ஆண்கள் தங்களை பற்றி விலக்கிக் கொள்வதன் மூலமோ அல்லது தற்காப்பு உணர்வின் மூலமோ அதை அழித்து விடுவார்கள். சரியான நடவடிக்கையா? அமைதியாக இருங்க, லேசாக பதில் சொல்லுங்க, அமைதியா இருங்க. அவள் கூல் என்பது ஓ இல்ல நாங்க வெறும் ஃப்ரெண்ட்ஸ் என்பதை விட மிகவும் சக்தி வாய்ந்தது. இறுதியாக ப்ராக்சிமிட்டி டெஸ்ட். நீங்க அருகில் இருக்கும்பொழுது அல்லது யாரோ அவளை வெளியே கேட்டதாக குறிப்பிடும்பொழுது அவள் மற்ற ஆண்களுடன் நெருக்கமாக நிற்க ஆரம்பிப்பாள். அவள் கண்கள் கிட்டத்தட்ட உடனடியாக உன்னை நோக்கி விழத் தொடங்கும். அதுதான் உங்களுக்கான குறிப்பு. அவள் உங்கள் எதிர்வினையை காண காத்திருக்கிறாள். ஆண்கள் வழக்கமாக தோல்வியடையும் இடம் இதுதான், துரத்துவதன் மூலமோ அல்லது உடைமையாக்குவதன் மூலமோ. ஆனால் உண்மையான அதிகார நடவடிக்கை வேடிக்கையான அலட்சியம், ஒரு அமைதியான புன்னகை, ஒருவேளை ஆமாம் அவன் ஒரு சிறந்த பையன் போல தெரிகிறான் என்று கிண்டல் செய்வது கூட. பாதுகாப்பின்மை இல்லை, எதிர்வினை இல்லை. அப்போதுதான் டைனமிக் புரட்டுகிறது. சில நிமிடங்களில் அவள் மீண்டும் ஈடுபடுவாள், பெரும்பாலும் அதிக உடல் தொடர்பு அல்லது அரவணைப்பு மூலம். இது பொறாமை பொறி அதன் சுழற்சியை நிறைவு செய்கிறது. அவள் உங்கள் மதிப்பை உறுதிப்படுத்த வேண்டியிருந்தது. உங்கள் அமைதியான நம்பிக்கை அதை நிரூபித்தது. நம்ப முடியாத விஷயம் என்னவென்றால், நீங்கள் இந்த சோதனையில் தேர்ச்சி பெறும்பொழுது அவளுடைய மூளை நேரடி சரிபார்ப்பிலிருந்து வெளியிடும் டோபமைன் மற்றும் ஆக்சிடாசினை விட அதிகமாக வெளியிடுகிறது. உயிரியல் மட்டத்தில் உங்கள் மதிப்பை நீங்கள் நிரூபித்துள்ளீர்கள். உண்மை என்னவென்றால், அவள் உங்களை எவ்வளவு அதிகமாக விரும்புகிறாளோ அவ்வளவு அதிகமாக அவள் உருவாக்கும் சோதனைகள். பெரும்பாலான ஆண்கள் கலப்பு சமிக்ஞைகள் என்று அழைப்பது உண்மையில் மாறுவேடத்தில் உள்ள பச்சை விளக்குகள். இதை நீங்கள் உணர்ந்தவுடன் நீங்கள் அதை எல்லா இடங்களிலும் காண்பீர்கள். நீங்கள் ஊர் சுற்றும் பொழுது திடீரென்று தனது காதலனை பற்றி குறிப்பிடும் பாரிஸ்டாவிலிருந்து புதிய வேலைக்கு உங்களை கிண்டல் செய்யும் சக ஊழியர் வரை அவர்கள் உங்களை நிராகரிக்கவில்லை. அவர்கள் உங்கள் பலத்தை சரிபார்க்கிறார்கள். ரகசியம் உணர்ச்சி ரீதியாக அசையாமல் இருப்பதுதான். துரத்துவதிலிருந்து நீங்கள் எப்படி நகர்கிறீர்கள் துரத்தப்படுவதற்கு? இது ஸ்டோயிக் ஃபோகஸை சேர்ந்த மைக்கேல். பெண்கள் பயன்படுத்தும் மீதமுள்ள ஏழு ஆள் ஈர்ப்பு தூண்டுதல்களை நீங்கள் கண்டறிய விரும்பினால் இப்போதே குழு சேரவும். ஏனென்றால் இந்த கொள். இறுதியாக மூன்று வார்த்தைகளில் ஒன்றை கீழே நீங்கள் கருத்து தெரிவிக்க விரும்புகிறேன். ஒரு பெண் உங்கள் அசைவுகளை நகலெடுப்பதை நீங்கள் முன்பு கவனித்திருந்தால் பிரதிபலிப்பு. அவளுடைய நுட்பமான பின்வாங்கும் முறைகளை நீங்கள் அனுபவித்திருந்தால் பொறாமை சோதனை. அல்லது மறைக்கப்பட்ட ஈர்ப்பு குறிப்புகளை இன்னும் ஆழமாக செல்ல விரும்பினால் டிகோட்.
உங்கள் கருத்துக்கள் ஒரு நிஜ உலக வழக்கு ஆய்வின் ஒரு பகுதியாக மாறும். யாருக்கு தெரியும், உங்கள் கதை எதிர்கால வீடியோவில் கூட இடம்பெறலாம். இதை கேட்க வேண்டிய ஒரு நண்பருடன் இதை பகிரவும், சேனலுக்கு உதவுவதற்காக மட்டுமல்ல, ஒவ்வொரு ஆணும் இந்த உளவியல் உண்மைகளை புரிந்து கொள்ள தகுதியானவர் என்பதால். ஆண்கள் இந்த சமிக்ஞைகளை சரியாக படிக்க கற்றுக்கொண்டால் எத்தனை உறவுகளை காப்பாற்ற முடியும், எவ்வளவு குழப்பத்தை தவிர்க்க முடியும் என்று கற்பனை செய்து பாருங்கள். இது ஸ்டோயிக் ஃபோகஸைச் சேர்ந்த மைக்கேல் கையெழுத்திடுகிறார். நினைவில் கொள்ளுங்கள், ஈர்ப்பு என்பது மந்திரம் அல்ல, இது அறிவியல். இப்பொழுது நீங்கள் இந்த இரண்டு அறிகுறிகளையும் புரிந்து கொண்டுள்ளீர்கள். நீங்கள் ஏற்கனவே தொன்னூற்று ஐந்து சதவீத ஆண்களை விட முன்னேறிவிட்டீர்கள். ஆனால் இது ஆரம்பம் மட்டுமே. காத்திருங்கள், ஏனென்றால் அடுத்த முறை நாம் பெண் ஆன்மாவில் இன்னும் ஆழமாகச் செல்கிறோம். அதுவரை கவனிக்கவும், விண்ணப்பிக்கவும், மிக முக்கியமாக முடிவுகளை பார்க்கத் தொடங்குங்கள்.